இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய பதிவுகளை பார்த்துவிட்டு பலரும் நீங்கள் அரசியல் சாமியாராக இருக்கிறீர்கள், உங்களிடத்திலே நாங்கள் தெளிவு பெற விரும்புகிறோம், நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு விளக்கம் தர வேண்டும் என்று பலரும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். தற்பொழுது நம் முன்னாலே வைத்திருக்கக்கூடிய கேள்விகளில் முக்கியமாக இருப்பது, தமிழகத்திலே விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததற்கு பின்னால் விஜய் அவர்களையே சுற்றி சுற்றி அரசியல் நடைபெற்று கொண்டிருக்கிறது, விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அரசியலிலே விஜய் அவர்கள் எத்தகைய நிலையை பெறுவார்கள்? அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? முதல்வராவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? தமிழகத்திலே நீங்கள் எத்தகைய அரசியல் மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். நம்முடைய கருத்துக்களை உன்னிப்பாக கவனித்து பல அன்பர்களும் நம்மிடத்திலே கேள்விகள் எழுப்புவது என்பதும், நம்மிடத்திலே தெளிவு வர வேண்டும் என்று விரும்புவது என்பதும், மக்கள் ஒரு உண்மையை தேடி அவர்களும் அதற்கான நாட்டத்திலே இருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. விஜய் அவர்கள் எத்தகைய நிலையை பெறுவார்கள், எத்தகைய நிலையை அடைவார்கள் என்று அறிந்து கொள்வதிலே பலரும் ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் தலைவர்களை சினிமாக்களிலே தேடுகிற நிலைமை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. தமிழகத்திலே அறியாமையிலே மூழ்கி கிடக்கக்கூடிய அறிவிலிகள் சினிமா திரைகளிலே இருந்துதான் தங்களுடைய கனவு நாயகர்களை அவர்களையே அரசியல் தலைவர்களாக காண்கிற ஒரு அவல நிலைமை தமிழகத்தினுடைய ஒரு சாபக்கேடாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழகத்திலே கடந்த 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக அரசியலிலே கால் பதிக்கின்றவர்களெல்லாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். தமிழகத்திலே இருக்கக்கூடிய மக்கள், பெரும்பான்மையான மக்கள் சினிமா மோகத்தில் வீழ்ந்து கிடக்கக்கூடிய வீணர்களாக இருக்கிறார்கள் என்பதனுடைய அடையாளமாகத்தான் இந்த செயல்பாடுகள் இந்த மண்ணில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அரசியல் என்றால் என்ன? எதற்காக அரசியலிலே பங்கேற்க வேண்டும்? அரசியலிலே பங்கேற்கக்கூடியவர்களினுடைய தகுதிகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அத்தகைய தகுதிகளை பெற்றவராக விஜய் அவர்கள் இருக்கிறார்களா என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் பேசுவது அரசியல் அல்ல, ஆன்மீக அரசியல். இந்த ஆன்மீக அரசியலை நாம் ஏன் பேசுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய சுயநலத்திற்கானது அல்ல. நாம் அரசியலிலே பதவி பெற வேண்டும் என்பதற்காக பேசவில்லை. ஆட்சி அதிகாரங்களிலே அங்கம் வகிக்க வேண்டும் என்பதற்காக பேசவில்லை. நாம் இதிலே ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காக நாம் ஆன்மீக அரசியல் பற்றி பேசவில்லை. இந்த மண்ணில் நம்முடைய அருளாளர்கள் தொடர்ந்து செயலாற்றி வந்ததனுடைய பாதையில் நாமும் தொடர முயற்சிக்கிறோம். வள்ளற் பெருமான் அவர்கள் கடுமையாக முன்வைத்தார்கள், கருணையில்லாத ஆட்சி கடிது ஒழிக என்றார்கள். கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்கள் நான்மறை அறங்கள் ஓங்க மன்னன் கோன்முறை அரசு செய்க என்று வலியுறுத்தினார்கள். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று தெளிவுபடுத்தினார்கள். நம்முடைய அருளாளர்கள் எல்லாம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த சமுதாயத்திற்கு தெரிவித்திருக்கக்கூடிய அந்த ஆன்மீகத்தினுடைய உண்மை ஆன்மீகத்தினுடைய செய்தி, உட்பொருள், கருப்பொருள் என்னவென்று சொன்னால், அரசியல் என்பது உயர்ந்த ஆன்மீகமானது. அரசு என்பது உயர்ந்த ஆன்மீகமாகவும் உயர்ந்த தர்மமாகவும் இருக்கிறது. அந்த அரசியலிலே இருந்து மன்னர்களாக இருந்து அரசாட்சி செய்கின்றவர்கள் இறைநிலை படைத்தவர்களாக இருக்க வேண்டும். மக்களினுடைய கடவுள்களாக அவர்கள் விளங்க வேண்டும் என்பதைத்தான் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஆன்மீகமான அரசியலில் உயர்ந்த ஆன்மீகத்தை, உயர்ந்த தர்மத்தை இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் கடைபிடிக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய அருளாளர்களினுடைய வேண்டுகோளாக, வழிகாட்டுதலாக இருக்கிறது. அந்த பாதையிலே தொடர்ந்து செயல்படுவதற்கான முனைப்பினுடைய விளைவுதான் நம்முடைய தொடர்ந்த வேண்டுகோள்களும் விண்ணப்பங்களும் இந்த மக்கள் மத்தியிலே முன்வைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் அந்த ஆன்மீகத்தினுடைய அந்த உண்மையான அரசியலை உணர்ந்தவராக அவர் இருக்கிறாரா? இவர் எதற்காக அரசியல் கட்சியை ஏற்படுத்தினார்? எதற்காக அரசியலிலே ஈடுபடுகிறார்? இவருடைய கொள்கை என்ன? இவர் மக்களுக்கு எந்த சேவையை, தொண்டினை செய்வதற்காக அரசியலிலே ஈடுபட்டிருக்கிறார்? அப்படி மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய, தொண்டு செய்யக்கூடிய, உண்மையிலேயே மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றக்கூடிய அந்த ஆத்மார்த்தமான செயல்பாடுகள் விஜய் அவர்களிடத்திலே இருக்கிறதா? இதுவரைக்கும் அதற்கான எந்த விதமான அடையாளங்களும் இல்லாதவராக விஜய் அவர்கள் இருக்கிறார்கள். கரூரிலே அந்த அசம்பாவிதம் நடைபெற்றது. அதற்கு பின்னால் பாதிக்கப்பட்ட மக்களை கூட சந்திக்க முடியாத அவல நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு அற்ப மனிதராக விஜய் அவர்கள் இருக்கிறார்கள். அவருக்கும் இந்த சமுதாயத்திலே கடைபிடிக்க வேண்டிய உயர்ந்த ஆன்மீகமாகிய அரசியல் பாதைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத மனிதராக இருந்து கொண்டிருக்கிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அரசியலிலே ஈடுபடுவது என்பது அவசியமற்ற ஒன்று. உங்களுக்கு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்யக்கூடிய மனநிலையும் அதற்கான மன வலிமையும் தகுதியும் இருக்கிறவர்கள் மட்டுமே அரசியலிலே ஈடுபட வேண்டும். அது விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் இதை மனதிலே வைத்துக் கொண்டு செயலாற்ற வேண்டும். இந்த மனித வாழ்க்கையினுடைய பேருண்மையை உணர்ந்து கொண்டு செயலாற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். மனித வாழ்க்கை என்பது என்ன? நீங்கள் இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறீர்கள். இந்த மண்ணிலே பிறப்பதற்கு முன்னால் எங்கே இருந்தீர்கள்?
எப்படி இந்த மண்ணிலே பிறப்பெடுத்தீர்கள்? நம்முடைய ஞானிகள் சொல்லுகிறார்கள், பல பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் இந்த மண்ணில் மனிதர்கள் படைக்கப்படுகிறார்கள். இறைவனினுடைய அம்சமாக படைக்கப்படுகிறார்கள். இந்த மனிதர்கள் இந்த மண்ணில் படைக்கப்பட்டிருப்பது என்பது தர்மத்தோடு வாழ்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி இந்த மண்ணில் பிறப்பெடுப்பதற்கு நீங்கள் புண்ணியம் செய்ததனுடைய விளைவாகத்தான் இந்த மண்ணில் பிறந்திருக்கிறீர்கள் என்பது இறை சூட்சும உண்மையாகும். அதே போல இந்த மண்ணை விட்டு நீங்கள் விடைபெறுகின்ற பொழுது அதற்கு பின்னாலும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை நிலை இருக்கிறது. ஒரு நிலையை பெறப்போகிறீர்கள் என்பது சத்தியமான உண்மையாகும். அதுதான் பிரபஞ்சத்தினுடைய நியதியாக இருக்கிறது. அப்படி இந்த மண்ணை விட்டு விடைபெற்று நீங்கள் அடுத்த நிலையை பெறுவது என்பது இந்த மண்ணில் நீங்கள் எப்படி தர்மத்தோடு செயலாற்றி இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தும், உங்களுடைய தர்மமான செயல்களுக்காகவும் அதர்மமான செயல்களுக்காகவும் புண்ணிய பாவ பலன்களினுடைய அடிப்படையிலேதான் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த நிலை தீர்மானிக்கப்படுகிறது என்பதை அனைத்து மக்களும் அரசியலிலே இருக்கின்றவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பேருண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். புனிதமான உயர்ந்த ஆன்மீகமான உயர்ந்த ஆன்மீக தர்மமான அரசியலிலும் அரசிலும் தவறு செய்கின்றவர்கள், தர்மத்திலே இருந்து வீழ்கிறவர்கள் நரகத்திலே வீழ்வது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிடும். தர்மத்தினுடைய தண்டனையிலே இருந்து எவரும் தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு தர்மத்தோடு செயலாற்றுவதற்கு முன்வர வேண்டும். இந்த மண்ணில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தர்மத்தை விட்டு தர்மத்திலே இருந்து வீழ்கிற பொழுது அதற்கான தண்டனையை பெறுகிறான். இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் தற்கொலை செய்து கொள்ளுகிறான் என்று சொன்னால் அவன் நரகத்திலே வீழ்வது தவிர்க்க முடியாதது என்பதை நம்முடைய ஞானிகள் தெளிவுபடுத்துகிறார்கள். நீங்கள் உங்களுடைய உடலையும் உயிரையும் மாய்ப்பதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. அப்படி மாய்ப்பது என்பது ஒரு உயிரை கொலை செய்த பாவத்திற்கு உள்ளாகிறீர்கள். அதனால் நீங்கள் நரகத்தை அடைகிறீர்கள் என்பது நிச்சயமான ஒன்றாக இருக்கிறது. அதே போல இந்த மனித வாழ்க்கையில் புனிதமான அரசியலில், உயர்ந்த ஆன்மீகமான அரசியலில், உயர்ந்த ஆன்மீக தர்மமான அரசில் தர்மத்திலே இருந்து வீழ்கிறவர்கள் தற்கொலை செய்து கொண்ட மனிதனைப் போல அதற்கு ஒப்பான தற்கொலை செய்து கொண்ட பாவத்திற்கு உள்ளாகி நீங்கள் நரகத்தில் வீழ்வது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அனைத்து அரசியல்வாதிகளும் இந்த மண்ணிலே செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் இது பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய மண்ணிலே வாழக்கூடிய செயல்படக்கூடிய எத்தனை அரசியல்வாதிகள் தற்கொலை செய்து கொள்வதான பாவத்தை அடையப் போகிறார்கள் என்பதை இந்த சமுதாயம் கவனித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். விஜய் அவர்கள் ஒரு தூய்மையான நேர்மையான அரசியலுக்காகத்தான் கட்சி துவங்கி இருக்கிறேன் என்பதை அவர் இதுவரைக்கும் நிரூபணம் செய்யவில்லை. தூய்மையான தொண்டும் சேவையும் செய்துதான் மக்களுக்கு அர்ப்பணித்துக் கொள்வதற்காகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன் என்பதற்கான எந்த விதமான அடையாளங்களையும் இதுவரைக்கும் அவர் பதிவு செய்யவில்லை என்பது நாடறிந்த உண்மையாகும். இப்படிப்பட்ட நிலைமைகளில் இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் அதற்கான தண்டனைகளை பெறுவார்கள் என்பதும் பிரபஞ்சத்தினுடைய நியதியாக இருக்கிறது. தர்மத்தில் தவறுகின்றவர்கள் காணாமல் போவது என்பது காலத்தால் நிர்ணயம் செய்யப்படக்கூடிய தர்மத்தின் பேருண்மையாகும். இதை அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டளிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அரசியலிலே ஈடுபடுகின்றவர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் நீங்கள் இந்த பேருண்மையை மறந்து விடாதீர்கள். தர்மத்திற்கு புறம்பாக ஓட்டளிக்கின்றவர்களும் சரி, தர்மத்திற்கு புறம்பாக அரசியலிலே ஈடுபடுகின்றவர்களும் சரி, தர்மத்திற்கு புறம்பாக ஆட்சியிலே கோலொச்சுகிறவர்களும் சரி, அவர்களெல்லாம் காணாமல் போகிற காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற நியதியை இந்த உலகத்திற்கு ஈசன் தொடர்ந்து அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறான். அதனுடைய அடையாளம் தான் கரூர் நிகழ்வு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இருந்தாலும் நீங்கள் மரணத்தை சந்திக்கப் போகிற மனிதர்களாக இருக்கிறீர்கள். உங்களுடைய மரணம் புண்ணியத்திற்கானதாக இருக்க வேண்டும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டு தர்மத்தோடு செயலாற்றுங்கள். பரிபூரண நல்லாசிகள்.